அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. மகத்தான இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவின் வாழ்க்கை காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்ப்போம். அவர் வசிக்கும் பகுதிக்கு அருகில் ஒரு பெண் இறந்து விட்டார். அந்த பெண்ணின் உடலை புனிதப்படுத்தி குளிப்பாட்டிக் கொண்டிருந்த பெண்களில் ஒரு பெண்ணின் கை அந்த உடலின் மறைவான பகுதிக்கு அருகில் ஒட்டிக்கொண்டது. எவ்வளவு இழுத்தும் அந்த கையை விடுவிக்க முடியவில்லை. மக்கள் அனைவரும் கவலையடைந்தனர். அந்த பெண்ணின் கையை வெட்டி உடலின் உறுப்பை பாதுகாக்க வேண்டுமா, அல்லது உடலின் உறுப்பை வெட்டி அந்த பெண்ணின் கையை பாதுகாக்க வேண்டுமா என்று அவர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். இறுதியாக ஒரு தீர்வுக்காக அவர்கள் இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சென்று விவரத்தைச் சொன்னார்கள். விவரத்தை கேட்ட இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறினார், நீங்கள் அந்த உடலை குளிப்பாட்டிய பெண்ணிடம் உடலின் மறைவான பகுதியை கழுவும்போது அந்த உடலை பற்றி ஏதேனும் தவறான எண்ணம் தோன்றியதா என்று கேளுங்கள். உடனே மக்கள் சென்று அந்த பெண்ணிடம், நீங்கள் அந்த உடலை பற்றி ஏதேனும் தவறான எண்ணம் எண்ணினீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவள் கூறினாள், ஆம், நான் எண்ணினேன். இந்த மறைவான பகுதியால் இவள் எவ்வளவு காலம் தவறு செய்திருப்பாள் என்று நினைத்தேன். பின்னர் அவர்கள் உடனடியாக இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் சென்று இந்த விவரத்தை சொன்னார்கள். உடனே அவர் கூறினார், அந்த பெண்ணை 80 முறை அடியுங்கள், பின்னர் நீங்கள் அவளுடைய கையை விடுவிக்க முடியும். அதன்படி அவர்கள் அந்த பெண்ணை 80 முறை அடித்தார்கள். 80வது அடியை அடித்தவுடன் அந்த கை உடலின் உறுப்பிலிருந்து பிரிந்து வந்ததை அவர்கள் கண்டார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மற்றவர்களை குறை கூறாமல் வாழ தௌஃபீக் ஆற்றல் நமக்கு அருள்வானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு எத்தப்படுத்தியவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.